சுற்றி வரும் வட்டத்தில் உள்ள வேதாகம பெயர்களை கண்டுபிடி. வட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நடுவில் உள்ள எழுத்தை தவிர மற்ற அனைத்து எழுத்துக்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. மொத்தம் பதினாறு வினாக்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. அவற்றிற்குரிய விடையை இந்த வட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களில் மட்டுமே கண்டுபிடிக்க வேண்டும். வட்டத்தில் இல்லாத ஒரே ஒரு எழுத்தை பயன்படுத்தலாம். ஆனால் மொத்தமே ஒரே ஒரு எழுத்துதான் வெளியிலிருந்து பயன்படுத்தப்பட முடியும். நிபந்தனைகள் நிறைவேறாத பட்சத்தில் மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது. ஒவ்வொரு விடைக்கும் தலா இரண்டு மதிப்பெண்கள் வீதம் முப்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஆனால் இருப்பிடம் எழுதவில்லை என்றால் ஒவ்வொரு விடைக்கும் ஒரு மதிப்பெண் இழக்க நேரிடும். மேலும் சரியான இருப்பிடம் தெரியவில்லை என்று குழப்பும்படியாக இருப்பிடம் எழுதினால் மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது. பொறுமையாக சரியான விடையை சரியான இருப்பிடத்துடன் கண்டுபிடியுங்கள். இரத்த நிறத்தில் இருந்தாலும் அதன் சுவை என்னவோ அதீத உப்பாகத்தான் இருக்கும். இந்த பெயர் வேதாகமத்தில் ஒரே ஒரு முறைதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொஞ்சமானாலும் அதிகமானாலும் மகிழ்ச்சியாய் ஓய்வு எடுப்பவன் ஒருவன் உண்டு. ஆனால் இவனுடைய பெருக்கோ இவனுக்கு ஓய்வை தர மாட்டாது. யார் அவன்? அரும்பு, இரும்பு, கரும்பு அதே வரிசையில் இதன் பெயரும் எழுதலாம். ஆனால் இதை வெட்டித்தான் எடுப்பார்கள். அப்பன் பெயர் நெடிலில் முடியும், மகன் பெயர் குறிலில் முடியும். அப்பனுக்கு இந்த மகன் பிறக்கும் பொழுது வயது முப்பத்தி இரண்டு. இந்த மகனுக்கு ஒரு மகன் பிறந்த பொழுது அவனுக்கு வயது முப்பது. இந்த குறில் எழுத்தில் முடியும் மகன் பெயர் என்ன? இஸ்ரவேலின் பிரபல ராஜா ஒரு குறிப்பிட்ட பட்டணத்தின் ஜனங்களை வெளியேற்றி அவர்களை இதை கடக்கும்படி செய்தான். எதை? ஒரு ராஜாவின் சகோதரி போர்ப்படை தலைவனின் தாயார். நான்கு எழுத்துக்களை கொண்ட என் பெயர் என்ன? வேதத்தில் முதன் முதலில் என்னைத்தான் அறுத்து நன்றாய் சுடுவோம் என்று சொன்னார்கள். நான் யார்? ஆசேருடைய குமாரர்களுடைய சகோதரியின் பெயர் என்ன?
என் கையில் உள்ள நூலை பூமி எங்கும் உலாவும் ஏழு கண்கள் சந்தோஷமாய் பார்க்கிறது. நான் யார்? என் பெயரின் துவக்கமும் முடிவும் என் மகனின் பெயரை போன்றதே. நான் கிழக்கு வாசல் காவலாளி. என் பெயரின் நடுவில் பழம் உள்ளது. என் பெயர் என்ன? என் மகனுடைய பெயர் மூன்று எழுத்துக்கள் கொண்டது. என்ன பெயர் அந்த பெயர்? நான் ராஜாவினிடத்தில் இருப்பவன். என் நுனியை தொட்டது ஒரே ஒருத்திதான். நான் யார்? வீட்டை கட்டல பட்டணத்தை கட்டினேன். வாசல் வைத்தபோது இளையவன் இவனை வாரி கொடுத்தேன். இவன் யார்? குட்டி தீர்க்கதரிசிகளில் ஒருவன் நான். என் பெயரில் விடியலில் பெய்யும் தூறலை உடையவன். நான் யார்? சகோதரர் என்னை அழைத்து இங்கே கூட்டிச் சென்று பின்னர் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டனர். எங்கே? நான் ஒரு பிரபு, ஆனால் சாந்த குணமுள்ளவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளவன். நான் யார்? உங்கள் விடைகளை ஞாயிறு இரவுக்குள் ஒன்பது நான்கு எட்டு எட்டு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து ஐந்து இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும்.